பெரிய மாட்டிலே ஓட்டி சின்ன மாட்டிலே ஓட்டி வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக பரளி செல்வி, பரளி செல்வி, கோணாப்பட்டு கோப்புடை அம்மா கே அம்பாள் கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஆண்டு பாலகர் கவின்ராஜ் செம்மணிப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவது இடத்திற்கு கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் கே அம்பாள் பரளி செல்வியா VKR Kavin Siddhartha. கடுமையான போராட்டம். நான்காவதாக கவின் சித்தார்த்த விராமதி. ஐந்தாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபான். ஆறாவதாக புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார். 6 வண்டிகள் தனியா, 20 வண்டியில 6 வண்டிகள் தனியாக. முதலாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி கோணாப்பட்டு பரணி இணைந்து முதலாவதாக.
அப்புறம் ரெண்டையும் விடு.
இரண்டாவதாக செம்மணிப்பட்டு, மூன்றாவதாக கோணாப்பட்டு பரணி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக விராமதி, ஐந்தாவதாக பாகநேரி, ஆறாவதாக ஏ புதுப்பட்டு. 6 வண்டிகள் தனியாக, 20 வண்டியில 6 வண்டிகள் தனியாக. முதலாவதாக கே அப்பா கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி. பெரிய மாட்டுல ரெண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டுலயும் வந்துகிட்டு இருக்கு. கழுவி கிழுவி மறுபடியும் ஓடுது. இரண்டாவது தாள் முதலாவதாக. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சீனி. நான்காவதாக திருமாபதி VKRM Kavin Siddharth. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பறவை செல்வி, பரளி செல்வி, பரளி செல்வி கே அம்பாள் கணபதி கோப்புடை அப்பா போனா பட்டு. மீண்டும் முதலாவதாக பரளி செல்வி கோப்புடை அம்பாள் கோணாப்பட்டு கே அம்பாள் கணபதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே.
ஓட்டுவோம், முன்னாடி ஓட்டுவோம்.
இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி மூன்றாவதாக. வாயா வாயா வாயா. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. நான்காவதாக VKRM Kavin Siddha ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். நான்காவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொலக்கட்டை பட்டி ராஜா. 5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா. பெரிய மாட்டுல ரெண்டாவது அவுத்த மாடு முன்னாடி இந்த பந்தயத்துல முன்னாடி கழுவி கிடுவிட்டு மறுபடியும் இரண்டாவது சால் ஓடிக்கொண்டிருக்கிறது வெற்றிகரமா. மொத மாடு, மொத மாடு K A Ambal Ganapathi, K A Ambal Ganapathi Pudupatti Konapattu Koppudai Amman பரளி செல்வி முதலாவதாக. பெரிய மாட்டுல 4 4 8 மைல் ஓடிட்டு சின்ன மாட்டுல 3 3 6 மைல் உடனடியாக முதலாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கணபதி பரளி செல்வி கோப்புடை அம்மன் கோணா பட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக வா வா டூலர் வா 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 மாடு கிட்ட தெரிஞ்சுவாரு. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் கவின்ராஜ், கவின்ராஜ் ஆண்டி பாலகர் செம்மணி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவது இடத்திற்கு அங்க பாரு வெட்டு குத்து குடிமி பிடி சண்டை. பாகநேரியா பரளியா கோணா பட்டா விரா மதியா மோகனா ராஜாவா கணேசனா நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இங்க மைக்கில நல்லா தெரியுது, கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பெரிய மாட்டில் இரண்டாவது ஓடிட்டு மறுபடியும் சின்ன மாட்டில் முதலாவதாக பரளி செல்வி
அப்படியே விடு, அப்படியே விடு.
கண்ணபதி
இது மட்டும் எடுத்து வேறு.
ஓட்டி சிவா கே கே பட்டி.
போ, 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 இதோட எடுத்து போ.
இரண்டாவதாக ஆண்டி பாலகர், ஆண்டி பாலகர் கவின்ராஜ் செம்மணி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவதாக பெரிய மாட்டில ஓடி இரண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டிலேயே முன்னாடி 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 இப்ப முன்னாடி 4 4 8 மைல் ஓடிட்டு 3 3 6 மைல் முன்னாடி. முதலாவதாக பரளி செல்வி கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கணபதி கோணா பட்டு கொப்புடை அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி முத்து சாமி, செம்மணி பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி.
மூன்றாவதாக பாகநேரி, பாகநேரி ஆனந்த பார்த்திபன். நான்காவதாக பரளி செல்வி கோணாப்பட்டு கே ஏ அம்பாள் கணபதி. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக விராமதி VKRM Kavin Siddharth. கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு மூன்றாவதாக.
ஓட்டுவாங்க. ஓட்டு, ஓட்டு, முன்னாடி ஓட்டு.
மூன்றாவதாக மூன்றாவதாக செம்மணிப்பட்டி, மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக விராமதி. போடுப்பா, பெரிய மாட்டுல ஓடி ரெண்டாவதாக வந்த மாடு அதே மாடு இப்போ முதலாவதாக சின்ன மாட்டுல. போடுப்பா, ஓரங்கட்டி, அப்படியே கோட்டுல ஓரங்கட்டி நிப்பாட்டிக்க. போடா. முதலாவதாக தனியாக போடுப்பா. கோட்டுல போய் நிப்பாட்டிக்க. கோட்டுக்கு போப்பா, கோட்டுக்கு போ. பெரிய மாட்டுல ஓடி இரண்டாவது அவுத்த மாடு சின்ன மாட்டில் முதலாவதாக கே ஏ அம்பாள், புதுப்பட்டி கணபதி, புதுப்பட்டி கணபதி, பரளி செல்வி இணைந்த கோணாப்பட்டு கொப்புடை அம்பாள். அப்படியே நிப்பாட்டிக்க. இரண்டு போட்டுப்பா. போ.
மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன், ஓட்டி வந்த சாரதி ராஜா. கொடிய போடுப்பா, கொடிய தூக்கி போட்டு. நான்காவதாக VKRM Kavin Siddharth Viramathi, ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். ஐந்தாவது பரிசில்லை இருந்தாலும் பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மன்.